வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம யாரை சந்திக்க இருக்கோம்னா ஃபேமஸான பரிகார ஸ்பெஷலிஸ்ட் அக்னிருத்ரன் குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
மாதவிடாய், பெண்களுக்கு மாதத்துல வரக்கூடிய அந்த மாதவிடாய் சமயத்துல என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கணும், என்னென்ன பண்ணக்கூடாது குருஜி?
இந்த மாதவிடாய் காலத்துல, இது அந்த காலத்துல இருந்தே வந்து இந்த மாதவிடாய்னா பெண்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு பழக்கம் உண்டு. அது வந்து காலங்காலமா அப்படியே வந்துகிட்டு இருக்கிறது. இந்த காலத்துல அப்படிலாம் ஒன்றும் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம வச்சிருக்கிற கோயில் இருக்கு இல்லையா, இந்த கோயில் காமாக்கியா கோயில் தான் இது. இந்த கோயில்ல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, பெண்கள் மாதவிலக்கு காலத்துல வந்து சாமி கும்பிடலாம். வேற எந்த கோயிலையும் கிடையாது. நம்ம கோயிலுக்கு மாதவிலக்கு காலத்துல வந்து சாமி கும்பிட்டு போகலாம். ஏன்னா இங்க அது மாதிரி வச்சிருக்கிறோம். ஏன்னா அம்மனே மாதவிலக்குன்னு உண்டான கடவுள் தான், யோனி தேவி காமாக்கியான்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஆனா பழங்காலத்துல இருந்தே மாதவிலக்குன்னா ஒதுக்கி வைத்தது தான். ஏன் ஒதுக்கி வச்சாங்கன்னா தீட்டு அப்படின்றது. அந்த காலத்துல ஆரம்ப காலத்துல மாதவிலக்கை கட்டுப்படுத்துறதுக்கு சரியான வழிமுறைகள் கிடையாது யாருக்கும். அப்படியே அங்கங்க அங்கங்க பெண்கள் குழந்தைங்கள்லாம் அப்படி சுத்தும் போது இப்போ வயதுக்கு வந்த அங்கங்க வந்து ரத்தப்போக்குகள்லாம் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு. அப்புறம் காலம் போக்கில் இப்பெல்லாம் அதெல்லாம் மாறி ரொம்ப ஒரு அட்வான்ஸான டெக்னாலஜிலாம் வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியதும் மேலே நம்ம உடம்புல துணிகளில் படாத அளவுக்குலாம் டெக்னாலஜி வந்துடுது. அதனால இதுல ஆன்மீகம்னு வரும்போது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆலய வழிபாடுகள் கூடாதுதான், அது உண்மை. ஆனா இங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, அதை செய்யாதுன்றதெல்லாம் இப்ப இல்லை. ஏன்னா எல்லாரும் உத்தியோகத்துக்கு போறாங்க, எல்லாரும் நம்ம மாறிட்டோம். ஆனா ஆலயம்ங்கிறது ஒரு வழிமுறையிலே வந்துகிட்டு இருக்கு. அதை போய் நம்ம வந்து காலம் மாறி போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம முடியாது. இந்த கோயிலுக்கு வரலாம், இப்ப இங்க மாத்தி இருக்கிறோம்ல, அது மாதிரி வருங்காலத்துல ஏதாவது மாற்றங்கள்லாம் நிகழும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல. இப்ப அந்த மாதிரி நிகழும் போது வேற. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம ஆகம முறைப்படி உள்ள எந்த ஆலயங்களுக்கும் பெண்கள் போகக்கூடாது. இது ஒண்ணு. இது வந்து ஆன்மீகமா சொல்றேன். பொதுவா அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாத விளக்கு காலத்துல, ஏன்னா நான் நிறைய மாத விளக்கு பத்தி பேசியிருக்கேன். பெண்களுடைய மாத விளக்கு எப்படிலாம் இருக்கும், எப்படிலாம் வரும், எந்தெந்த வயசுல என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு ஒரு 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 மருத்துவர் பேசக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அனுபவத்தின் அடிப்படையில நம்ம பேசியிருக்கிறோம். அதன்படி பார்த்தோம்னா மாத விளக்கு காலத்துல பெண்கள் வந்து கோபப்படக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம் அது. அவங்க கோபப்பட்டால், இப்பவும் சொல்றேன், மாத விளக்கு டைம்ல நீங்க கோவப்படாதீங்க. கோவப்பட்டா உங்க அழகு கெட்டு போகும். உங்களுடைய அழகு கெடுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா உடல்ல நிறைய மாற்றங்கள் விஞ்ஞானப்படி, நான் ஆன்மீகமா பேசுறேன் அந்த நேரத்துல. அதனாலதான் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, ஒதுங்கி உட்காரு, வீட்டுக்கு வெளியில உட்காரு, பின்னாடி உட்காருன்னாங்க. ஏன்னா அங்கெல்லாம் உட்கார்ந்தா யார்கிட்டயும் பேசுற வேலை கிடையாது, எதையும் நோன்ற வேலை இல்லை, கம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறது தான். அந்த தட்டை கூட தனியா வச்சிருவாங்க, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கலாம். ஏன்னா அவங்க வேலையில எல்லாம் இருந்து நம்மள மாதிரி கமர்ஷியலா இருந்தாங்கன்னா கோவம் வரும், ஏதோ ஒரு பிரச்சனை கோவம் வரும். கோவப்பட்டா அவங்களுக்கு அழகு கெடும், முடி கொட்டும். இதை வேணா நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம். நான் அதை தான் சொல்றேன். நீங்க வந்து தீட்டு, அதெல்லாம் அப்படின்னு ஆன்மீகமா பேச வரல. பெண்கள் வந்து மாதவிலக்கத்துல கோவப்படாதீங்க, உங்க அழகு கெடுறதுக்கான வாய்ப்பு வரும். கழுத்துல சுருக்கம் விழும், அந்த கோபத்துடைய நிலையில கழுத்துல சுருக்கம் விழும், முகத்துல மாற்றங்கள் ஏற்படும், முடி கொட்டுதல் ஏற்படும், வயிறுக்கு கீழே வந்து கோடு விழும். இதெல்லாம் ஆன்மீகமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதனால கோவப்படாதீங்க, கம்முன்னு இருங்க, அதுவே இருந்தா போதும். மீதி எதெல்லாம் செய்யக்கூடாது எல்லாம் இல்லை. இந்த காலத்துல எல்லாம் தான் செய்யறாங்க, எல்லாம் போறாங்க. கோயிலுக்கு போக வேண்டாம்ன்றது அது ஆகம சாஸ்திரம். கோவப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய நலன் கருதி. நமக்கு அழகு ரொம்ப முக்கியம். பெண்கள் தெய்வீகத்துக்கு சமம், தெய்வத்துக்கு ஈடா பாக்குறோம் இல்லையா? அப்போ அவங்க கொஞ்சம் அழகா இருக்கிறது தானே கரெக்டு. நல்லாவே அழகா இருக்கணும். கோபத்தினால அவங்களுடைய அழகு கெட்டக்கூடாது. இதை தான் சொல்ல வரேன். அந்த நேரத்தில் அப்படி பண்ணுங்க. கிழக்க தலை வச்சு படுங்க. மாத விளக்கு காலத்துல கிழக்க தலை வச்சு படுங்க. அதிகமாக குப்புற படுக்காதீங்க. குப்புற படுக்கிறது வந்து தரித்திரத்தை கொடுக்கும்னு சொல்றது உண்டு. அது வேண்டாம். நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் கெடுக்கணும்னு பெரியவங்க சொல்றது உண்டு. அதுதான் தேவை. அதே மாதிரி ராத்திரி அதாவது நேரம் கெட்ட நேரத்துல அதிகமாக வெளியில சுத்தாதீங்க. இன்னொன்று, உடம்புல ரத்தப்போக்குகள் அதிகமாக இருக்கும்போது நீங்க வெளியில போறது வரதெல்லாம் குறைச்சிக்கிறது சிறப்பு. இது ஆரோக்கிய கேடாக கூட வரும். அதெல்லாம் பார்த்துங்க. மொத்தத்துல பெண்கள் இறைவனுக்கு சமமானவர்கள், அழகின் எல்லை, அதான் நல்ல அழகா இருக்கக்கூடிய தேவதைகள். இதெல்லாம் நான் சொல்ற மாதிரி கோபங்களும் குரோதங்களும் புறம் பேசுதலும் ஒருத்தரை அடிக்கிறது ஒருத்தரை திட்டுறது இதெல்லாம் வந்து உங்க அழகை கெட்டுடும். இது உண்மைக்கு 100க்கு 100 உண்மை. நீங்க நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, உங்க ஃபேஸ் மாறுதா இல்லையான்னு பாருங்க. இப்பதான் கேமரா செல்ஃபி வந்துட்டு, முதல்ல ஒரு போட்டோ எடுத்து பாருங்க. கோவப்பட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்க, அது உங்க முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை தொடர்ந்து செய்துட்டு வரும்போது உங்க முகத்துல மாற்றம் வரும். இதுக்கு உதாரணம், டென்ஷனா வேலைய நிறைய டென்ஷன் உடைய வேலையில இருக்காங்க இல்லையா பெண்கள், அவங்க வேலையே பயங்கர டென்ஷனா இருக்கும். அந்த டென்ஷன் உடைய ஆட்களை பாருங்க, அவங்க சீக்கிரத்துல அவங்களுடைய முக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் பாருங்க. அந்த அழகு தன்மை குறைய ஆரம்பிச்சிருக்கும். அது கூடாது. பொதுவாகவே பெண்கள் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அழகானவர்கள் கோவப்படக்கூடாது, அவ்வளவுதான்.
மிக அருமை குருஜி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.